Praise the Lord. இன்னைக்கு யோனாவை குறிச்சு யோனா நாலாம் அதிகாரத்துல இருந்து தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நினிவேக்கு போக விருப்பமே இல்லாம யோனா வேற வழியே இல்லாம நினிவேக்கு போறாரு. ஆனா அதை குறிச்சு அவரோட மனசுல பயங்கரமான எரிச்சல் உண்டாகுது. இதை பார்த்த கர்த்தர் யோனாவை பார்த்து, நீ எதுக்காக இப்படி எரிச்சல் படுற அப்படின்னு கேட்டாரு. யோனா அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு குடிசை அமைச்சு அந்த குடிசைக்கு கீழே அந்த மக்களுக்கு என்னதான் நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதுக்காக உட்கார்ந்து இருந்தாரு. கர்த்தர் அந்த இடத்துல யோனாவுடைய தலைக்கு மேல ஒரு ஆமணக்கு செடியை வளரும்படிக்கு கட்டளையிட்டார். அந்த ஆமணக்கு செடியின் நிழல்ல யோனா இருந்தனால ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. ஆனா ஒரே ராத்திரியில கர்த்தர் பூச்சிகளை கட்டளையிட்டாரு. அந்த பூச்சிகள் அந்த ஆமணக்கு செடியை முற்றிலுமா அழிச்சிருச்சு. அடுத்த நாள் உஷ்ணமான ஒரு வெயில் யோனாவோட தலை மேல வந்து பட்டுச்சு. இதை பார்த்துட்டு யோனாக்கு இன்னுமே அதிகமா டென்ஷன் ஆயிடுச்சுங்க. அவரு ஆண்டவர்கிட்ட புலம்ப ஆரம்பிச்சாரு. அப்பதான் கர்த்தர் யோனா சொன்னாரு, ஏன் யோனா, நீ கொஞ்சம் கூட பிரயாசப்படாத, நீ வளர்க்காத ஒரு ராத்திரியில முளைச்சு அடுத்த ராத்திரியில மடிந்து போன இந்த ஆமணக்கு செடிக்காக இவ்வளோ பரிதாபப்படுறியே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக மக்கள் இருக்கிற இந்த நினிவே பட்டணத்தை குறிச்சு நான் பரிதபிக்காம இருப்பேனா அப்படின்னு ஆண்டவர் யோனாவை பார்த்து கேட்கிறாரு. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சுயநலத்துக்காக பரிதாபப்படுற நம்ம நம்மளை சுத்தி உள்ள அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக பரிதாபப்படுறோமா? நம்மளுடைய நாட்கள் நிழலை போல விரைவாக கடந்து போகக்கூடியவையா இருக்கிறது. அதனால நம்மளுடைய சுத்தி உள்ள அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு இயேசுவினுடைய அன்பை எடுத்து சொல்ல ஒரு முடிவெடுப்போம். சிந்திப்போம், செயல்படுவோம். God bless you.